அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வரப்போகிற தமிழ் புத்தாண்டு எந்தெந்த ராசிகளுக்கு என்ன மாதிரியான நற்பலனை தர காத்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் கடக ராசியினருக்கு இந்த வருடம் முழுக்க இவர்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன் தர காத்திருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வருட கிரக பயிற்சிகள்னு சொல்லக்கூடிய ராகு கேது பயிற்சிகளும் இருக்குங்க, குரு பயிற்சி இருக்குது. இது வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இந்த பயிற்சிகள் இருக்குது. மே 11ஆம் தேதி குரு பயிற்சியும், ஏப்ரல் 26ஆம் தேதி ராகு கேது பயிற்சிகளும் இருக்குது. இந்த பயிற்சிகள் இவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரையிலும் கேது 3ஆம் இடத்துல இருந்து வரும் பொழுது கண்டிப்பாக இவர்களுக்கு முயற்சியில் வெற்றியில் சிறு தடங்களையும் தாமதத்தையுமே கொடுத்து வந்தது அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலுமே அதில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சகோதர வழி உறவுகளில் சிரமங்களும் சிக்கலும் சண்டைகளும் சச்சரவுமாகவே இருந்தது. எவ்வளவுதான் நான் நல்லது பண்ணாலும் சகோதரர்கள் யாருமே என்னை புரிஞ்சிக்கல, என்னை கடைசி வரலும் கெட்டவனை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் இருந்தவங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா 9ஆம் இடம் என்கின்ற பாகிஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் 8ஆம் இடம் என்கின்ற அஷ்டமஸ்தானத்துக்கு வராரு. இப்போ இந்த நிகழ்வுகள் இவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 9ஆம் இடத்துல இருக்கும்போது தந்தையின் உடல்நிலையில் பிரச்சனைகளையும் சிக்கலையும் சிரமத்தையும் கொடுத்துட்டு இருந்தது. ஏன்னா 9ஆம் இடத்துல இவர் தனிச்சு தான் இருந்தார். தனிச்சு இருக்கும் பொழுது ராகு பகவான் பெரிய அளவில் வந்து கடகராசினருக்கு நன்மைகளை செய்யறதில்லை. அதனால் அவர் அதிகப்படியான நன்மைகளை தரல. தந்தையின் உடல்நிலையில சிரமத்தை கொடுத்தாரு. தந்தை சொத்து பத்துகளில் பெரிய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுத்தாரு. தந்தை சொத்து பத்துகளில் வம்புகளையும் வழக்குகளையும் கொடுத்தாரு. இந்த நிலைகள் தான் போயிட்டு இருந்தது. பெரிய அளவில் சிறப்பு இல்லை அப்படிங்கிற நிலைகளில் இருந்தார். இப்போ இவர் 8ஆம் இடம் என்கின்ற அஷ்டமஸ்தானத்துக்கு வர்றார். இது வந்து அந்த அளவுக்கு சிறப்பை தரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அப்படின்னே சொல்லணும். அது மட்டுமல்ல, இந்த 2 வருடங்களாகவே சனி பகவான் அஷ்டம சனி என்கின்ற இடத்தில் 8ஆம் இடத்தில் அமர்ந்து படாத பாடு படுத்திட்டாருங்க. 7ஆம் இடத்துக்காரராகவும் அவர் அமர்ந்து 8ஆம் இடத்தில் அமரும் பொழுது கண்டிப்பாக இவர்கள் திருமண வாழ்க்கையிலும் சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் தான் இருந்தது. கணவன் மனைவிக்குள்ள பெரிய சிக்கலையும் சிரமத்தையும் கொடுத்தது. பெண் தேடி வரன் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தது தான் அதிகம். திருமணத்திற்காக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி இந்த 2 வருடம் கடுமையாக பாதிக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் கடகராசிக்காரர்கள் இருந்தாங்க அப்படின்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு இந்த 2 வருடம் துன்பங்களும் துயரங்களும் நிறைந்த வருடங்களாக தான் இருந்தது. பெரிய அளவில் சிறப்பெல்லாம் கொடுக்கல. போதாத குறைக்கு இப்போ ராகு வந்து சனியோட இணையிறாரு. அப்படிங்கும்போது கண்டிப்பாக இது வந்து கலத்தர தோஷம் அப்படிங்கிற அமைப்பில் வரும். 7ஆம் இடத்து ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் ராகுவோட 8ஆம் இடத்துல இணையும் பொழுது கண்டிப்பாக இது கலத்தர தோஷம் அப்படிங்கிற அடிப்படையிலையும் மாறுது. ஏன்னா வாக்கிய கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி இந்த வருடம் இல்லை. திருக்கணித பஞ்சாங்கப்படி இருக்குன்னாலும் கூட வாக்கிய கணிதத்தின் அடிப்படையில் கண்டிப்பாக இல்லை. அப்படிங்கும் பொழுது கலத்தர தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருது. இப்போது இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் திருமணம் சார்ந்த விஷயங்களில், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக கவனமாக இல்லைன்னா வம்பு வழக்குகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா கேது பகவான் 3ஆம் இடத்துல இருந்தார் இல்லைங்களா, அவர் 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார், குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் வரும்பொழுது குடும்பஸ்தானத்தில் கண்டிப்பாக குடும்ப விஷயத்தில் பெரிய அளவில் சிக்கலையும் சிரமங்களையும் விரிச்சலையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இது அமைஞ்சிரும். ஏன்னா கேது பகவான் இருக்கிறதையெல்லாம் குறைச்சி கொடுப்பார். அவர் கஷ்டங்களை கொடுத்து தான் ஞானத்தை கொடுப்பார். கேது பகவான் ஞானக்காரகன் எப்படி ஞானத்தை கொடுப்பார்? நமக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது மட்டும்தான் நமக்கு ஞானம் பிறக்கும், அறிவு பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் குடும்ப விஷயங்களில் கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. நிறைய குடும்பத்திற்காக இந்த காலகட்டங்கள் செலவினங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருது. அதனால் உங்களுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களே உங்களுக்கு வந்து எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் யாரை நம்பியும் பெரிய அளவில் வாக்கு கொடுத்துறாதீங்க, எதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு வாக்கு கொடுத்துறாதீங்க. அதே போல் யாருக்காகவும் ஜாமீன் ஏற்றுக்காதீங்க. கடன் சொத்து பத்துக்கள் வாங்குவதல்ல, கண்டிப்பாக ஜாமீன் ஏற்றுக்காதீங்க. அது பிற்காலத்தில் உங்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானும் 12ஆம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு வராரு. அவர் விரயஸ்தானத்துக்கு வர்றது பெரிய அளவில் சிறப்பு கண்டிப்பாக இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் விரயஸ்தானத்தில் வந்து மறைய செய்கிறாருனாலும் கூட தேவையில்லாத விரயங்களை குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். வம்பு வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவர் அங்கிருந்து பார்க்கக்கூடிய இடமும் 6, அவர் பார்க்கக்கூடிய இடம் சுபப்படும் அப்படின்னாலும் கூட அதிகமாக அங்கே இருக்கிற காரகத்துவத்தை பாவகத்துவத்தை அவர் பெருக்கி கொடுப்பார். அப்படிங்கும்போது கண்டிப்பாக வம்பு வழக்குகளும் கொஞ்சம் கூட வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுவரையிலும் வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் குறைஞ்சாலும் கூட கண்டிப்பாக சிறு சிறு வம்புகளையும் வழக்குகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதன் மூலமாக தேவையில்லாத விரய செலவுகளும் வந்து போகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த விரய செலவுகளை நீங்கள் எந்த அளவுக்கு சுபமாக்கிக்கிறீங்களோ அது உங்களுடைய கைகளில் தான் இருக்குது. வரக்கூடிய விரய செலவுகளை எல்லாம் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் குடும்ப நன்மைக்காகவும் கண்டிப்பாக வந்து சுபமாக மாற்றிக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பான முயற்சிகளையும் சிறப்பான வளர்ச்சிகளையும் கொடுத்துரும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் முதல்ல பார்க்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 4ஆம் இடத்தை பார்க்குறார், சுகஸ்தானத்தை பார்க்குறார். கடகராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. சுகஸ்தானத்தை பார்க்குறது மிக சிறப்பான விஷயங்க. இவ்வளோ நாள் இவர்கள் கஷ்டப்பட்டு வந்த எல்லா விஷயங்களும் சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். புதுசாக வண்டி வாகனம் வாங்க திட்டமிட்டு இருந்தீங்களா? கண்டிப்பாக இந்த ஒரு வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடங்கள் தான் புது வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு. புதுசாக வீடு கட்டுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளை பெரிய அளவில் ஏற்படுத்தி கொடுத்துரும். புதுசாக சொத்து பத்து மண் மனை வாங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்களா, திட்டமிட்டு இருக்கிறீங்களா? இந்த ஒரு வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடங்களாகவே அமைஞ்சிருது அப்படின்னே சொல்லலாம். அதான் குரு பகவான் விரயஸ்தானத்தில் அமரும்போது வரக்கூடிய விரயங்கள் எல்லாம் இப்படி சுப விரயங்களாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா அவர் பார்க்கக்கூடிய இடம் சுபப்படும் அப்படிங்கிறனால கண்டிப்பாக வீடு வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருது, மண்மனை வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். இதுவரையிலும் தாயின் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக நீங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் தாய் மகன் மகளுக்குள் இருந்து வந்த பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள் அதிகமாகவே இருக்குது. அதனால் இங்கே நாலாம் இடத்தை பார்க்கும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான ஒரு யோகம்தான் அப்படின்னு சொல்லிடலாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆறாம் இடத்தை இவர் பார்க்குறார். ருணரோக சத்துருஸ்தானம், எதிரி வம்பு வழக்குகள் சொல்லக்கூடிய ஸ்தானங்கள். இதை நீங்கள் கரெக்டாக திட்டமிட்டு இட்டுட்டீங்கன்னா போதும், எதிரிகள் வம்பு வழக்குகள் தானாக ஒதுங்கி போகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்கள் திட்டமிடுதல் சரியாக இல்லை அப்படின்னா எதிரிகளால் தேவையில்லாத வம்பு வழக்குகளை சந்தித்து அதன் மூலமாக விரைய செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் தசா புத்தி சிறப்பாக இருக்கான்னு பாருங்கள். அந்த தசா புத்தி என்ன மாதிரியான புத்தி தசை நடக்குது அப்படின்னு பார்த்து அது மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய திட்டமிடுதலை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருந்து வந்த எதிரிகளும் வம்பு வழக்குகளும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் தான் ஆறாம் இடம். அதே போல் வேலைக்கு திட்டமிட்டிருந்தீங்களா, கண்டிப்பாக வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் வெளிநாடு வேலைக்காக காத்திருந்தவங்களுக்கு இந்த ஒரு வருஷம் சிறப்பான காலகட்டங்கள்ங்க. ஏன்னா ராகு பகவானும் 8ஆம் இடத்துக்கு வராரு, குரு பகவானும் 12ஆம் இடத்துக்கு போய் 6ஆம் இடம் என்கின்ற வேலை ஸ்தானத்தை பார்க்குறாரு. கண்டிப்பாக வந்து இதன் மூலமாக வெளிநாடு வேலைக்கு காத்திருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அருமையான வாய்ப்புகள் இந்த ஒரு வருட காலங்கள் சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். அதே போலவே 8ஆம் இடத்துல சனி பகவான் அஷ்டம சனியாக இருந்தவர் இந்த 2 வருடம் உங்களை படாத பாடுபடுத்திட்டு இருந்தாருன்னே சொல்லலாம். இப்பொழுது குருவோட பார்வையில் இருக்கிறது நல்ல சிறப்பான விஷயந்தாங்க. அதே போல் ராகுவும் குருவோட பார்வையில் இருக்கிறாரு. இருந்தாலும் கூட ராகு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறதா இந்த காலகட்டம். ஏன்னா ராகு வந்து கடகராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை செஞ்சிட போகிறதில்ல அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. இருந்தாலும் குருவுடைய பார்வையில் இருக்கும் பொழுது பெரிய அளவில் இவரால் வந்து கெடுபலனை தந்துட முடியாது அப்படிங்கிறதுனாலையும் ஒரு சிறப்பான முன்னேற்றங்கள் தான். இருந்தாலும் கடன், கண்டம், அசிங்கம், அவமானங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். திட்டமிட்டு கரெக்டாக உங்களுடைய ஜாதகத்தின் தசாபுத்திப்படி வழி நடந்தீங்கன்னா கடன்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள், எதிரி வம்பு வழக்குகள் ஒழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் திட்டமிடுதல் மட்டும் சரியாக பண்ணலன்னா இது அப்படியே தலைகீழ தான் மாறி உங்களுக்கு தேவையில்லாத எதிரிகளும் தேவையில்லாத வம்பு வழக்குகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை இந்த வருடம் முழுக்கவே ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் கடகராசிக்காரர்கள் இந்த வருடம் முழுக்க முழுக்கவே கவனமாக இருந்துக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிடலாம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.